ஒரு ஊர்ல ஒரு காடு இருந்துச்சு. இந்த காட்டுல பாத்தீங்கன்னா பல விலங்குகள் வந்து வாழ்ந்து வந்துச்சு. இந்த காட்டுக்கு ராஜாவா சிங்கம் பாத்தீங்கன்னா தன்னை அறிவிச்சுக்கிச்சு. அது என்ன பண்ணுச்சுன்னா அனைத்து விலங்குகளையும் வேட்டையாடுறதுக்கு தொடங்குது. தான் தான் ராஜான்றது. இது வந்து ஒரு நாள் பாத்தீங்கன்னா தன்னுடைய நண்பரான நரியை வந்து வர வச்சு நான் வேட்டையாட போறேன் சக விலங்குகளைன்னு சொல்லிச்சு. இதை வந்து நரியானது முயல்கிட்ட சொல்லிச்சு. முயல்கிட்ட சொன்ன அடுத்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கமானது என்ன பண்ணுச்சுனாக்கா ஒவ்வொரு விலங்கா வேட்டையாட வந்து தொடங்கிச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா முயலை வந்து சாப்பிட்றதுக்கு அந்த சிங்கம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதனால முயல் வந்து அதை எப்படி நம்ம தவிர்க்கலான்றதை யோசிச்சுது. மறுநாள் சிங்கத்தை பார்க்கறதுக்கு முயலானது போச்சு. அந்த சிங்கத்திடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா பண்ணி, சிங்கராஜா உன்னை போலவே பார்த்தீங்கன்னா இந்த காட்டுல இன்னொரு சிங்கம் இருக்கு, அதை உன்னை கொன்னுடுன்னு மிரட்டுது அப்படின்னோடனே அந்த சிங்கம் எங்க இருக்குவா போலான்னு கூப்பிடுது. உடனே ஒரு பாலஞ்சு கிணத்தை கூட்டி போயிட்டு அந்த முயலானது காட்டுது, இதுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லுது. உடனே அந்த சிங்கம் என்ன பண்ணுது, அந்த கிணத்துக்குள்ள எட்டி பாக்குது. அது வந்து தண்ணியில பாத்தீங்கன்னா அந்த சிங்கத்துடைய முகமானது அந்த பிம்பம் ஃபுல்லா தெரியுது. இது கோவப்பட்டு அதை மிரட்டும் போது அந்த வாய்ஸ் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள அந்த முகத்தோட கேட்க உடனே இந்த சிங்கத்துக்கு வந்து ஆத்திரம் அடைஞ்சு எகிரி அந்த கிணத்துக்குள்ள குதிக்குது. உடனே கிணத்துக்குள்ளே விழுந்து செத்துருது. முயலானது தான் வெற்றி பெற்றதை சந்தோஷமா அடைஞ்சு ஒரு குத்தாட்டம் போட்டது பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு தன்னுடைய சக தோழர்களான குரங்கு மற்றும் தன்னுடன் வாழக்கூடிய தன்னுடைய சக நண்பரான முயலு, மற்றொரு முயலு மற்றும் நரி, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தன்னுடைய இன்னொரு நண்பனான மான் எல்லார்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்படுது. எல்லாம் சந்தோஷமா.